Hello friends, welcome back to Navajeevan Edu Service channel.
இன்றைக்கி வீடியோவில் Akshaya college of arts and science பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த காலேஜ் பற்றின சில டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் ஃபர்தராக நாங்கள் அப்லோட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Akshaya college of arts and science இது கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆயிருக்கு. இது one of the top arts and science college அப்படின்னு சொல்லலாம் தமிழ்நாடுல. ஸோ இது வந்து எஃப் எது கூட அஃபிலியேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கோயம்புத்தூரில் இருக்க பாரதியார் யூனிவர்சிட்டியோட தான் இந்த காலேஜ் வந்து அஃபிலியேட் ஆயிருக்கு. அண்ட் இந்த காலேஜ் வந்து கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடுவால் ரெகக்னைஸ் பண்ணப்பட்ட காலேஜ் தான். ஸோ நீங்கள் இந்த காலேஜ் சூஸ் பண்ணணுன்னா கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். இப்போ என்னென்ன கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துடலாம். Bachelor of Science in Information Technology, Bachelor of Commerce in Computer Applications, Bachelor of Business Administration அதாவது B B A, next Bachelor of Commerce B Com. இதெல்லாம் தான் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்க கோர்சஸ். நெக்ஸ்ட் ஃபெசிலிட்டிஸ் பற்றி பார்த்தோம் அப்படின்னா lab facilities, laboratories department wise அவைலபிளாக இருக்குது. நல்ல ப்ராக்டிக்கல் ஓரியன்ட் கிளாஸஸும் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நல்ல எக்ஸ்போஷரும் கிடைக்கும். லைப்ரரி இங்கே நிறைய நியூமரஸான books, volumes of books, journals, magazines, reference books எல்லாமே அவைலபிளாக இருக்கும். ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. நெக்ஸ்ட் கிளாஸ் ரூம் வைஸ் பார்த்தோம் அப்படின்னாலும் உங்களுக்கு ஸ்பேஷியஸாக தான் இருக்கும். நீங்கள் டே ஸ்காலர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா நிறையா டிஸ்டன்ஸ்லேருந்து வரீங்க அப்படின்னாலும் நியூமரஸான டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ், பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இங்கே உங்களுக்கு ஜிம் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. கேம்பஸ்குள்ளேயே கேன்டீன் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, வைஃபை ஃபெசிலிட்டி இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா indoor and outdoor game sport ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. கேம்பஸ்குள்ளேயே ஏடிஎம் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. அண்ட் நீங்கள் ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னாலும் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு செப்பரேட்டான ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஓவரால் இந்த காலேஜ் பற்றி பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இங்கே அஃபோர்டபுளான ஃபீஸ் ஸ்ட்ரக்சரும் நீங்கள் கண்டிப்பாக ஜாயின் பண்ணி படிக்கலாம். இது ஒரு கோ எட் தான். நெக்ஸ்ட் வந்து இந்த காலேஜ் நீங்கள் ஜாயின் பண்ணி படிக்கணும், ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் பற்றி தெரிஞ்சுக்கணும், அட்மிஷன் ப்ரொசீஜரில் கைடன்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். அண்ட் அது மட்டும் இல்லைங்க, இங்கே டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் லிங்க் லீவ் பண்ணியிருக்கோம் கூகுள் ஃபார்முக்கு. ஸோ அந்த கூகுள் ஃபார்ம் நீங்கள் ஃபில் பண்ணீங்க அப்படின்னா நாங்களே உங்களோட குவரிஸ் அண்ட் டவுட்ஸை கிளியர் பண்ண ரெடியாகவே இருக்கும். இல்லை நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாக காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் வாட்ஸ்அப் லிங்க்கும் இங்கே டிஸ்கிரிப்ஷனில் லீவ் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். டேரெக்டாக நீங்கள் கால் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் கண்டிப்பாக ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.